Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியின் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி வினாக்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். போன வகுப்பில் நாலடியாரிலிருந்து கேட்கப்பட்ட மிக முக்கியமான டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்தோம். இந்த வகுப்பில் நான்மணிக்கடிகையில் கேட்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை டிஎன்பிஎஸ்சி வினாத்தாளில் இடம்பெற்ற வினாக்களை மிக விரிவாகவும் விளக்கத்தோடையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வியை பாருங்கள். நான்மணிக்கடிகையை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான்மணிக்கடிகையை பாடியவர் விளம்பி நாகனார் என்பது சரியான விடை. கபிலர் என்பவர் இன்னா நாற்பது என்ற நூலை எழுதியவர். முன்றுறை அரையனார் என்பவர் பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர். கடுவெளி சித்தர் சித்தர் பாடல்களில் வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்ற பாடலை பாடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கடுத்த வினாவை பாருங்க. துண்டு என்ற அடைமொழியில் அழைக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை தான். காரணம் என்னன்னா கடிகை என்ற சொல்லின் பொருள் துண்டு. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் நான்மணிக்கடிகை. ஸோ இனியவை நாற்பதும் இன்னா நாற்பதும் இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படும். அதை ஞாபகம் வச்சுங்க. இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் இரட்டை அறநூல்கள் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வியை பாருங்க. மீண்டும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். நான்மணிக்கடிகை என்னும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள் யாது? நான்மணிக்கடிகை என்ற சொல்லில் கடிகை என்பதன் பொருள் தோள்வளை. கடிகை என்பதன் பொருள் தோள்வளை. துண்டு, கட்டுவடம், பல பொருள்கள் இருக்கிறது. துண்டு, கட்டுவடம், பகுதி, ஆபரணம் மற்றும் தோள்வளை, இத்தனை பொருள்களை கொண்டது இந்த கடிகை என்ற சொல்லாடல். ஸோ இந்த ஆப்ஷனில் மிக சரியாக பொருந்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தோள்வளை தான். அடுத்த கேள்வி பாருங்க. பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நூலும் நூல் ஆசிரியரையும் பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் கணிமேதாவியார். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். இப்போ இதன் அடிப்படையில் பொருத்துறோம் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல திரிகடுகத்திற்கு நல்லாதனார், ஏலாதிக்கு கணிமேதாவியார், நான்மணிக்கடிகைக்கு விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலத்திற்கு காரியாசான். இரண்டு நாலு ஒன்று மூணு என்பது சரியான விடையாக அமைகிறது. இந்த அடிப்படையிலையும் நமக்கு கேள்விகள் பலமுறை இப்படி தான் நமக்கு கேட்குறாங்க, நூலும் நூலாசிரியரும் அடிப்படையில். அடுத்தது நான்மணிக்கடிகையில் உள்ள வரிகளின் அடிப்படையில் கேட்டிருக்கிறாங்க. நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி என்ப தாமரை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு வரி. மீண்டும் வரிகளை வைத்து கேட்டிருக்கிறாங்க. பொருந்தாத இணையினை தேர்வு செய்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது தவறாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க பாருங்க.
வெல்வது வேண்டில் வெகுளிவிடல் என்பது நான்மணிக்கடிகையானா நான்மணிக்கடிகை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வரிதான். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்பதும் திரிகடுகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிதான். தமக்கு மருத்துவர் தாம் என்பது பழமொழி நானூறில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரி. முதல் இல்லாருக்கு ஊதியமில்லை என்பது ஆசாரக்கோவை இல்லை, இதுவும் பழமொழி நானூறு என்ற நூலில் இடம்பெற்று இருக்கக்கூடிய வரிகள் தான். ஸோ ஆப்ஷன் டி என்பதுதான் பொருத்தமில்லாத இணை. அதற்கடுத்து மீண்டும் இதற்கு முன்பே கேட்கப்பட்ட வரிகளிலிருந்து பொருத்த சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நான்மணிக்கடிகையில் ஒரு மிக முக்கியமான பாடல் வரி வருகிறது. நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணியாம் தான் செல் உலகத்து அறம் என்ற வரிகள் இடம்பெறுகிறது. அந்த வரிகளை எடுத்து பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த செய்யுளில் இருக்கக்கூடிய வரிகளையே அப்படியே நமக்கு வரிசைப்படி கொடுத்துருக்குறாங்க. நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணியாம் தான் செல் உலகத்து அறம். இப்போ இரண்டு மூணு நாலு ஒன்று என்பது சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரி. இப்போ நீங்கள் இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா எவ்வளவு முக்கியன்றதை பாருங்கள். இப்போ புத்தக வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக படிச்சுங்க. அதுலேருந்து நமக்கு பொருத்த சொல்லும் அளவிற்கு நமக்கு வந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ எல்லா வரிகளையும் மிக தெளிவாக பார்த்துங்க. அதனால தான் நம்ம செய்யுளை ரொம்ப விளக்கமாக உங்களுக்கு நம்முடைய வகுப்புகளில் விளக்கி இருப்பேன். ஸோ நம்மளுடைய வகுப்புகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே எல்லா டிஎன்பிஎஸ்சி வினாக்களுக்கும் மிக சரியாக பதிலளிக்க முடியும். அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. பொருத்தமில்லாததை என்றால் தவறானதை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது என்பது சரி. பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது என்பது தவறு. நாலடியாரில் மட்டும்தான் இடம்பெற்று இருக்கிறது. கபிலர் பாடிய நூல் இன்னா நாற்பது, இந்த கூற்றும் சரி. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குகிறது என்பதும் சரி. அம்மை எனும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறு பஞ்ச மூலம் என்பது என்பதும் சரி. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தோன்னா, ஏன்னா சிறுபஞ்ச மூலம் திரிகடுகம் இந்த இரண்டுமே அம்மை வனப்பின் பார்ப்படும். இப்போ இரண்டு மூன்று நான்கு ஆகிய கூற்றுகள் சரி, முதல் கூற்று மற்றும் பொருத்தமற்றது. இப்போ இதன் அடிப்படையில் நம்ம ஆப்ஷனை பார்த்தோம்னா ஆப்ஷன் டெல்லி கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. மீண்டும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுளை அடிப்படையாக வைத்து கேள்வி இடம்பெற்றிருக்கு. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகையில தான் வருகிறது. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் மோதின் புகழ்சால் உணர்வு என்று வரிகள் வந்து முடியும். கல்விக்கும் மோதின் புகழ்சால் உணர்வு என்று.
அந்த வரிகளை கொடுத்துட்டா எந்த நூலுன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ எந்த நூலில் இது இடம்பெற்றிருக்கிறது என்றால் நான்மணிக்கடிகை. இப்போ நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார் என்பது சரியான விடை. மீண்டும் பொருத்தச் சொல்லி ஒரு கேள்வி பாருங்க. நான்மணி மாலை என்பது எந்த இலக்கிய வகையை சார்ந்ததுன்னா சிற்றிலக்கியம். மலரும் மாலையும் என்பது எந்த இலக்கிய வகையை சார்ந்ததுன்னா கவிதை. நான்மணிக்கடிகை என்பது எந்த இலக்கிய வகையை சார்ந்ததுன்னா நீதிநூல். தேம்பாவணி என்பது காப்பியம். இதன் அடிப்படையில் பார்த்தா இரண்டு ஒன்று நான்கு மூணு என்பது சரியான விடை. இப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை. இப்போ இந்த மாதிரியான கேள்விகளும் நமக்கு இடம்பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடியது. சமீபத்தில் உருவாக்கி இருக்கிற புதிய வகையான கேள்வி இது. இது என்ன வகையான கேள்வினா புதிய வகையான கேள்வி. பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. பாருங்க, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சின்னு இருக்கு. இரண்டாவது இன்னா நாற்பது பட்டினப்பாலைன்னு இருக்கு. மூன்றாவது இந்நிலை பழமொழி நானூறு இருக்கு. நான்காவது தமிழ்மறை நான்மணிக்கடிகைன்னு இருக்கு. இந்த நாலு ஆப்ஷனில் எது வந்து பொருந்தலைன்னு கேட்டிருக்கிறாங்க. இதை எதன் அடிப்படையில் பார்க்கணும்னா நம்முடைய இலக்கியத்தில் பல்வேறு வகையான இலக்கிய தொகுப்புகள் இருக்குது. இப்போ எட்டு தொகை என்பது எட்டு நூல்கள் அடங்கிய தொகுப்பு, பத்து பாட்டு என்பது பத்து பாடல்கள் அடங்கிய தொகுப்பு, பதினெண் கீழ்கணக்கு என்பது சங்க மருவிய காலத்தில் தோன்றிய பதினெட்டு நூல்களின் தொகுப்பு. அதில் பதினோரு நீதி நூல்கள், ஆறு அகநூல்கள், ஒரே ஒரு புறநூல் என பல்வேறு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம இதை நோக்கணும். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு எட்டு தொகை என்றால் எட்டு நூல்கள். அதற்கான வெண்பா என்ன? நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடும் அகம்பெறமென இத்திரத்த எட்டு தொகை என்று எட்டு நூலை நம்முடைய பழைய வெண்பா குறிப்பிடுகிறது. பத்து பாட்டுக்கு முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமுதிரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கொல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தோடும் பத்து என்று பத்து நூலை குறிப்பிடுகிறது. பதினெண் கீழ்கணக்கு நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு என்று பதினெட்டு நூல்களை குறிப்பிடுகிறது. இப்போ இதில் எந்த இணை தவறாக இருக்குன்னு பார்க்கணும். முல்லைப்பாட்டும் மதுரை காஞ்சியும் என்ன நூல்னா பத்து பாட்டு. இப்போ இரண்டுமே சரிதான். இன்னா நாற்பதும் பட்டினப்பாலையும் ஒரே வகையை சார்ந்ததானா? கிடையாது. பட்டினப்பாலை என்பது பத்து பாட்டு நூல், இன்னா நாற்பது என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல். இப்போ இந்த இணை தப்பு. இப்போ இந்நிலையும் பழமொழி நானூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல். தமிழ் மறை என்பது திருக்குறளை குறிப்பிடுகிறது. இப்போ தமிழ் மறையான திருக்குறளும் நான்மணிக்கடிகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல். இப்போ இந்த மூன்று இணையுமே கரெக்டு. ஆப்ஷன் பாம்பே இதுதான் தப்பு. ஏன்னா இது பத்து பாட்டு நூலாகவும் இது பதினெண் கீழ்கணக்கு நூலாகவும் இருக்குது. இப்போ இந்த இணை தான் தவறு. ஆப்ஷன் பாம்பே தவறான இணை. அடுத்த கேள்வி பாருங்க, பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மீண்டும் நூல், நூலாசிரியர். இப்போ ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். கார்நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். முதுமொழிக்காஞ்சி நூலின் ஆசிரியர் கூடலூர் கிழார். நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். அப்போது இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணு ஒன்று ரெண்டு என்பது சரியான விடை. எங்கே இருக்குன்னு பாருங்க ஆப்ஷனில். ஆப்ஷன் பாம்பே என்பது சரியான விடை. மீண்டும் வந்து தொடரை நூலுடன் பொறுத்து சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது வரிகளை கொடுத்துட்டாங்க, அந்த வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு என்பதை பார்த்து நாம் பொருத்த வேண்டும். ஆற்றுணா வேண்டுவது இல் என்று இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. அடுத்தது நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதர்வாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு என்ற வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் நாலடியார். மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தமக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு என்று குறிப்பிடும் நூல் நான்மணிக்கடிகை. அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்று குறிப்பிடும் நூல் திருக்குறள். அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு என்பது சரியான விடை. எங்கே இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. இப்போ கிட்டத்தட்ட பதிமூன்று வினாக்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் நமக்கு இதுக்கு மேலே நம்ம வகுப்பினையும் சேர்த்து இதற்கு மேல் என்ன கேள்விகள் நமக்கு கேட்கலாம், பதிமூணோடு சேர்த்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட வாய்ப்புள்ள வினாக்கள் ஒரு ஏழு இருக்குது, அதை பார்த்துடலாம். நான்மணிக்கடிகையை இயற்றியவர் விளம்பிநாகனார். இத்தொடரில் விளம்பி என்பதன் பொருள் யாது, விளம்பி என்பது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. விளம்பி என்பது ஊர் பெயர், குடிப்பெயர் கிடையாது, தொழிற்பெயர் கிடையாது, இவை அனைத்தும் கிடையாது. விளம்பி என்பது ஊர் பெயர். ஆப்ஷன் சி சரியான விடை. அதற்கடுத்து பாருங்க, அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்த நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்தது இரண்டு நூல்கள். ஒன்று நான்மணிக்கடிகை, மற்றொன்று திரிகடுகம். இந்த இரண்டுமே வந்து அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்தது தான். இதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் பாம்பே மற்றும் ஆப்ஷன் டெல்லி, பி மற்றும் டி சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, நான்மணிக்கடிகையின் எத்தனை பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தான்னு கேட்டிருக்கிறாங்க. நான்மணிக்கடிகையில் உள்ள இரண்டு பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். நாலடியாரில் இருக்கக்கூடிய அனைத்து பாடல்களையுமே ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மீண்டும் ஒரு மிக முக்கியமான வினா, கடிகை என்ற சொல்லிற்கு பொருத்தம் அல்லாத பொருளை தேர்ந்தெடுக்க. கடிகை என்ற சொல்லுக்கு கட்டுவடம் என்று பொருள், ஆபரணம் என்று பொருள், நாழிகை என்று பொருள். ஆனால் கைவளை கிடையாது, தோள்வளை என்று பொருள். இப்போ இதை நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். அது நமக்கு பகுதி என்றும் பொருள். கடிகை என்றால் பகுதி என்று பொருள் வருகிறது. இப்போ இத்தனை பொருள்கள் கடிகைக்கு இருக்குது. இதை வச்சே நமக்கு ரெண்டு முறை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க, புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளை விளக்கி அதில் இருக்கக்கூடிய கருத்தை வச்சு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. கல்விக்கு விளக்காகவும் புகழை தரக்கூடியதாகவும் இருப்பது எதுவென நான்மணிக்கடிகை கூறுகிறதுனா அதை மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தமக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் மோதின் புகழ்சால் உணர்வு என்று வரிகள் வருகிறது. புகழ்சால் உணர்வு என்றால் மெய்யியல் அல்லது மெய்யுணர்வு அல்லது நல்லொழுக்கம் அல்லது நல்லெண்ணம் என்று பொருள். இப்போ ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது, மெய்யுணர்வு மற்றும் நல்லெண்ணம். அப்போ ஆப்ஷன் பாம்பே, ஆப்ஷன் சி ரெண்டுத்தில் எதை தேர்ந்தெடுத்தாலும் நம்ம கரெக்டு தான். பத்தொம்போதாவது கேள்வி பாருங்க. பிறரை வெல்ல வேண்டும் எனில் எதை செய்ய வேண்டும் என நான்மணிக்கடிகை கூறுகிறது. வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்று குறிப்பிடுகிறது. வெல்வது வேண்டின் வெகுளி விடல். ஒருவரை நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் நாம் முதலில் சினம் கொள்ளுதலை தவிர்த்தல் வேண்டும் என்று கூறுகிறது. இப்போ சினத்தை புறந்தள்ள வேண்டும் என்பது சரியான விடை. அடுத்தது கடைசி கேள்வி. ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல். கடவுளை வேறு எவரோடு ஒப்பிட்டால் கடவுளின் மதிப்பே இல்லாமல் போகும் என்றால் நம்மை பெற்றெடுத்த தாயோடு ஒப்பிட்டால் அந்த கடவுளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதவர் தான். வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுள் ஒவ்வொரு உலகிலும் ஒவ்வொரு வீட்டிலும் தாய் மட்டுமே இருக்க முடியுமே தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அதை குறிப்பிடக்கூடிய ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல் என்ற வரி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் நான்மணிக்கடிகை. இவ்வளவுதான். இந்த இருபது வினாக்களை நீங்கள் பார்த்துட்டாலே போதும். நான்மணிக்கடிகையிலிருந்து இதை மட்டும்தான் கேட்பாங்க. நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். இதற்கு மேல் நமக்கு கேட்பதற்கு எந்த விதமான கண்டென்ட்டும் கிடையாது. ஸோ இந்த இருபது கேள்வி நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. நம்முடைய வகுப்புகளை கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக தமிழில் கேட்கப்படக்கூடிய அனைத்து வினாக்களுக்கும் மிக நாம் மிக சரியாக விடையளிக்கலாம். அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Eye Academy-ஐ ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.